ஹாய், நான் இமானுவேல். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற பெரியபட்டினம்ங்கிற ஒரு கடற்கரை ஊரோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பெரியபட்டினம்ங்கிற அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் மன்னர் காலத்தில் வந்து மிகப்பெரிய செழிப்பாக இருந்த ஊர்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய முத்துக்குளத்திலாகட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இடத்துக்காண்டி வந்து போர்களும் நடந்திருக்கு. இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய கட்டமைப்போட வந்து பல கோட்டைகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஒரு ஊரோட வரலாறு பற்றி முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. பாண்டிய மன்னர்கள் பெயரில் வந்து இந்த ஊர் வந்து 10ஆம் நூற்றாண்டில் வந்து பராக்கிரமப்பட்டினம் அப்படிங்கிற பேரில் வந்து இந்த ஊர் அழைக்கப்பட்டு வந்திருக்குது. இதோட ஆரம்பகால பேர் வந்து 10ஆம் நூற்றாண்டில் பராக்கிரமப்பட்டினம். அதுக்கப்புறம் வந்து 12ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த பெரியப்பட்டினங்கிற ஊர் வந்து பவித்ர மாணிக்கப்பட்டினம் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டில் வந்து எழுதப்பட்ட ஒரு சீன நூல், அதாவது சீனர்களோட வரலாற்று நூல்கள் வந்து 14ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு நூலில் வந்து பார்த்தீங்கன்னா தா பத்தன் அப்படிங்கிற பேரில் வந்து இந்த ஊர் வந்து அழைக்கப்பட்டு வந்திருக்கு. இதில் வந்து தான்னா வந்து பெரிய அர்த்தம், பத்தான்னா பட்டினம் அர்த்தம். தா பத்தான் அப்படிங்கிற பேரில் வந்து இந்த ஊர் வந்து அழைக்கப்பட்டு வந்திருக்கு 14ஆம் நூற்றாண்டில். அது சீன நூல்களில். அமீர் குர்ஸ்கு பரிஷ்காங்கிற மாதிரி ஆசிரியர்கள் வந்து இந்த பெரியப்பட்டினங்கிற ஊருக்கு வந்து பத்தான் பதனி அப்படிங்கிற பேரில் வந்து பெயர்கள் இருந்தால் வந்து சொல்கிறாங்க வரலாற்றில். இந்த ஒரு ஊரை பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தென்னகமும் முஸ்லீம் ஆட்சியாளர்களும் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னகமும் முஸ்லீம் ஆட்சியாளர்களும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இலங்கை தண்டநாயகன் வந்து ஜெகத் விஜயன் தலைமையில் வந்து இலங்கை படை ஒன்று மாந்தோட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அணி சேர்க்கப்பட்டு கிபி 1170களில் வந்து ராமேஸ்வரத்துக்கு வடகிழக்கு பகுதியில் வந்து ஒரு 2 கல் தொலைவில் இருக்கிற இடத்துல வந்து கரையிறங்கினதாகவும், அந்த இடத்துல வந்து பாம்பன், குந்துக்கால் இந்த மாதிரி ஊருக்குள்ள வந்து அந்த இலங்கை படை வந்து கைப்பற்றி அதுக்கப்புறம் பராக்கிரம பட்டினத்தை கோட்டையும் வந்து பலப்படுத்தினதாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ வந்து அந்த கோட்டையை கைப்பற்ற முயன்ற பாண்டியன் மன்னரான குலசேகரனோட தளபதி அழகன் பெருமாள்ங்கிறவர் வந்து அந்த போரில் கொல்லப்பட்டதாகவும், இதில் வந்து நிலநீர் மார்க்கமாக வந்து பாண்டியன் குலசேகரனோட படைகள் எல்லாமே வந்து தோல்விட்டதுக்கப்புறம் பாண்டியர்கள் புறமூடு காட்டி ஓடினதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு போர் வந்து பரகம்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வேதாளி அப்படிங்கிற ஊர்லையும் நடந்ததாக வந்து சொல்லப்படுது. இப்படின்னு அந்த தென்ன முஸ்லீம் ஆட்சியாளர்னு ஒரு புத்தகத்தில் இருக்குது. இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா வந்து இந்த பாண்டி நாட்டை யார் ஆட்சி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்துச்சு. ஒரு மிகப்பெரிய குடும்பத்தில் நடந்த சண்டை நடந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா kulasegara pandian அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சைடு வந்து போருக்கு நிற்கிறாரு. அப்போ வந்து பராக்கிரம பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து இலங்கையில் இருக்கிற ஜெகத் விஜயன் தண்டநாயகனுங்கிற ஒரு மன்னரை வந்து சந்திச்சு அவர்கிட்ட வந்து படைப்பலம் கேட்குறாரு.
அப்போ வந்து 1170களில் வந்து இந்த பகுதி வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த பெரியப்பட்டினம் இந்த மாதிரி சில இந்த ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாதிரி பகுதியெல்லாம் பாண்டிய மன்னரோட ஆளுகைக்குள்ள இருந்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குலசேகரன் பாண்டியனுக்கு எதிராக வந்து பராக்கிரம பாண்டியனுக்கு ஆதரவாக வந்து இவர் இறங்கி போர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியப்பட்டினம் இந்த மாதிரி இடங்களை வந்து கைப்பற்றினாகவும் அது மிக அழகாக இருந்ததாகவும் வந்து இலங்கை மகாவம்சம் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு போர் வந்து அந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த பராக்கிரமப்பட்டினங்கிற வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இது கடற்கரை ஏரியா கிடையாது, மிகப்பெரிய கோட்டை முதலோட இருக்கிற மிகப்பெரிய ஒரு துறைமுகம். முக்கியமாக வந்து ரொம்ப வளமிக்க துறைமுகம்னு சொல்லப்படுது. பராக்கிரமப்பட்டினம்ங்கிற அந்த ஒரு இப்போ வந்து பெரிய பட்டினம், அப்போ வந்து பராக்கிரமப்பட்டினம்ங்கிற ஒரு அந்த ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை வந்து 3 சுத்துக்கு கோட்டைன்னு சொல்லப்படுது. 3 சுற்றளவு இருக்கிற ஒரு கோட்டையாகவும் 12 வாசல்களுடைய ஒரு கோட்டையாகவும் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த பவித்திர மாணிக்கப்பட்டினங்கிற அந்த பெரிய பட்டணத்தை பற்றி வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரத்தில் இருக்கிற ஒரு வரியில வந்து தூய தூய கல துகில விரித்து தெய்வ மாணிக்கம் நடுவே வைத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்கு. இதை யார் சொல்லியிருக்காருன்னா பரஞ்சோதி முனிவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அவர் வந்து இந்த ஊரை வந்து பவித்திரமான தெய்வமான மாணிக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பவித்திரமான தெய்வமான மாணிக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த பவித்திர மாணிக்கப்பட்டினம் அழைக்கப்பட்ட இந்த ஒரு ஊர் வந்து மாணிக்கம் நிறைஞ்ச வளமிக்க பகுதி. மாணிக்கம்ங்கிறது வந்து ஒரு வைரம். ஸோ அது வந்து அது நிறைஞ்ச வளமிக்க பகுதியை வந்து இந்த ஊர் வந்து இருந்ததை வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து பவளங்கிற விஷயமும் வந்து ரொம்ப அதிகமாக விளைஞ்சதாக வந்து வரலாறுகளும் சொல்லப்படுது. திருப்புல்லாணி இருக்கிற ஆதி ஜெகநாதர் பெருமாள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியப்பட்டினம்ங்கிற ஊர் வந்து பாண்டிய மன்னர் காலத்தில் பவித்திர மாணிக்கப்பட்டினங்கிற பேரில் அழைக்கப்பட்டுச்சு. இந்த ஒரு ஊர் வந்து எந்த இடத்துல இருந்ததுங்கிறது வந்து திருப்புல்லாணி கல்வெட்டில் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு வந்து கிபி 1251 இருந்து கிபி 1257 வரைக்குமே இருந்த ஒரு கல்வெட்டுன்னு சொல்லப்படுது. இந்த கல்வெட்டு வந்து யாரோட காலத்தில் வந்து இருந்ததுன்னா முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டிய தேவன் அப்படிங்கிற பாண்டிய மன்னரோட காலத்தில் இருந்துச்சு. இந்த கல்வெட்டில் வந்து அவரோட பேர் வந்து பெரிய அளவில் சொல்லிருக்காங்க. என்னன்னா மதுரை ஆண்ட போரின்மை கொண்டான் திருப்புகுண சக்கரவர்த்தி முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டிய தேவன் அப்படிங்கிற பேர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பவித்திர மாணிக்கப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சோனக நமர்ந்த பள்ளி அப்படிங்கிற ஒரு பள்ளின்னு சொல்லலாம். பள்ளினா வந்து சமண பள்ளியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து முஸ்லீம்கள் தொழுகிற பள்ளியாக கூட இருக்கலாம். ஸோ இப்படி சொல்லப்படுற சோனக நமர்ந்த பள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சமண பள்ளியாக கூட இருக்கலாம். அந்த ஒரு வழிபாட்டு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருதூர் அப்புறம் ஆம்பத்தூர் அப்படிங்கிற கிராமங்களை வழங்கினதாக வந்து இப்போ திருப்புல்லாணியில் இருக்கிற கல்வெட்டு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்வெட்டில் இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா கீழ்ச்சம்பி நாட்டு பவித்திர மாணிக்கப்பட்டினத்துக்கு கீழ்ப்பால் அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக வந்து திருப்புல்லானிங்கிற ஊர் வந்து கீழ்ச்சம்பி நாடு அப்படிங்கிற நாட்டு பகுதியில் இருக்கிறதாவும், அந்த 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 இடத்துக்கு கீழே தான் வந்து அந்த திருப்புல்லானி அந்த ஏரியா அதுக்கு கீழே தான் வந்து இந்த ஒரு பவித்திர மாணிக்கப்பட்டினம்ங்கிற அந்த ஒரு ஊர் இருந்தாலும் சொல்லப்பட்டிருக்கு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்புல்லானி கோவிலிருந்து 4 மைல் தொலைவில் தான் இந்த ஊர் இருக்கிறதாவும் அந்த கல்வெட்டில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக வந்து பவித்திர மாணிக்கப்பட்டினம் வந்து திருப்புல்லானி பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஒரு இடம் தாங்கிறது தெளிவாகுது. சுல்தான் சையது இப்ராஹிம் அவரோட வாழ்க்கை வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியப்பட்டினம் அப்படிங்கிற ஊரை பற்றி வந்து எழுதியிருக்கு. இப்போ 1188களில் வந்து பார்த்தீங்கன்னா மதினா, அதாவது அரேபிய தேசத்தில் இருந்து தமிழகத்துக்கு சமய பணிக்காக வந்த தளபதி சுல்தான் சையது இப்ராஹிம் வந்து பார்த்தீங்கன்னா காயல்பட்டினத்தை தாண்டிட்டு இருந்த பாண்டிய மன்னரான kulasegara pandian அவரோட வந்து நட்போட இருந்தார். இப்போ kulasegara பாண்டியனோட வேண்டுதல் படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து மதுரை ஆண்டுட்டு இருந்த திருப்பாண்டியனையும் பவித்திர மாணிக்கப்பட்டினத்தை ஆண்டுட்டு இருந்த விக்ரம் பாண்டியனை வந்து தோல்வியுற செஞ்சதாக சொல்லப்படுது. இதன் மூலமாக சுல்தான்களோட ஆட்சி கிபி 1199 வரைக்குமே வந்து பவித்திர மாணிக்கப்பட்டினத்தில் வந்து இருந்ததாக தெரிய வந்திருக்கு, நீடிச்சதாக தெரிய வந்திருக்கு. இந்த சுல்தான் சையது இப்ராஹிம் அவரோட வாழ்க்கை வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் காப்பியத்தில் இலக்கியமாக வடித்த மிசுல் வண்ண களஞ்சிய புலவர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த பவித்திர மாணிக்கப்பட்டினத்தை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பவித்திர மாணிக்கப்பட்டினம் வந்து மதுரையை விட வளமிக்க ஒரு பகுதியாக இருந்தால் வந்து சொல்லியிருக்காரு. மார்க்கோபோலோ அவரோட குறிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியப்பட்டினம்ங்கிற ஊரோட தகவல் வந்துருக்கு. இந்த மார்க்கோபோலோ யாருன்னு கேட்டிங்கன்னா வெனிசுலா நாட்டை சார்ந்த ஒரு வர்த்தக பெண் தான் இவர். இவர் வந்து கிபி 1245லேருந்து 1324 வரைக்குமே வாழ்ந்த ஒரு வர்த்தக பயணி. இவரோட குறிப்புகளை வந்து இந்த பெரியப்பட்டினம் ஊரை பற்றி எங்கே வச்சிருக்காருன்னா, இந்த இலங்கையிலிருந்து சரியாக தென்மேற்கு திசையில் 60 மைலுக்கு முன்னாடி வந்து கடற்படை அமைத்து மாபார் கடற்படை அமைந்திருந்ததாக சொல்லியிருக்காரு. அதாவது இலங்கையிலிருந்து 60 மைலுக்கு வந்து கடற்படை அமைத்து மாபார் அப்படின்னா பாண்டியர் மன்னர்கள் ஆட்சி செய்கிற இடம் தான் மாபார்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு பகுதியாக இருந்ததாகவும் நேர்த்தியான பெரிய பெரிய முத்துக்கள் வந்து இந்த பகுதியில் கிடைச்சதாகவும், இந்த பகுதி வந்து வளைகுடாவில் இருந்து இலங்கைக்கும் வளைகுடாவுக்கும் நடுவில் வந்து இந்த பகுதி வந்து இடம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பெரியப்பட்டினம் பகுதியில் வந்து 10 அப்புறம் வந்து 12 பதம்ஸ் கஜிங்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து கடல் அளவு. ஸோ 10 to 12 கஜிங்கள் அளவுக்கு கீழே வந்து ஆழம் இல்லாமல் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து முத்துக்குளிப்பறவை எல்லாமே வந்து சின்ன சின்ன கப்பலில் வந்து இந்த பகுதிகளில் வளைகுடா பகுதிகள் வரைக்கும் போய் ஏப்ரல் துவக்கத்திலிருந்து மே மாதம் இறுதி வரைக்கும் வந்து முத்துக்குளிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த முத்துக்குளிக்க போகிறவங்க படகுகள் எல்லாருமே வந்து முதல்ல வந்து பத்திலாறு அப்படிங்கிற இடத்துல ஒன்று சேர்க்கப்பட்டு அங்கேருந்து 60 மைல் தூரம் இருக்கிற அளவில் இருந்திருக்கிற கடலில் உள்ளே போய் முத்துக்குளிப்பாங்கன்னு சொல்லி அவரோட குறிப்புகள் இருக்குது.
இது வந்து மாபாருங்கிறது வந்து பாண்டிய மன்னர்களோட இடத்தை வந்து மாபார் அப்படின்னு கொடுப்பாங்க. இதோட கீழ்கொடியில் வந்து அது இலங்கையிலிருந்து 60 கிலோமீட்டர் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டு கரை ஒன்று இருந்ததா வந்து இந்த இடத்த சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அது வந்து பத்திலாறு அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த படகுகளெல்லாம் ஒன்று சேரணும்னு சொல்லியிருந்தார் அவரோட குறிப்புகளில். இதில் பத்திலாறுங்கிறது தான் நம்ம இப்போ பத்தான் பத்திலாறு இது எல்லாமே வந்து பெரிய பட்டினம்ங்கிற அந்த ஊரோட பேர் தான். பவித்திரமாணிக்கப்பட்டினம், பத்திலாறு, பத்தான், பெரியப்பட்டினம். ஸோ இந்த ஒரு ஊரோட பேர் தான் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரியப்பட்டினம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் இருக்கிற பெரியவர்களை வந்து முத்துவாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. முத்துவாப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வயசானவங்களை வந்து முத்துவாப்பான்னு சொல்லுவாங்க செல்லமா. இது வந்து முஸ்லீம்கள் வந்து இந்த பகுதியில் வந்து முத்து வணிகத்தில் ஈடுபட்டிருந்ததையும் வேறு எந்த ஊர்லையும் இல்லாத அளவுக்கு பெரியப்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் வந்து முத்து அப்புறம் சங்க குடிக்கிற முஸ்லீம் தொழிலாளர்கள் வந்து அதிகமாக வாழ்ந்ததும் வந்து மார்க்கோபோலோ அவரோட குறிப்புகளை வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. இபுன் பத்துத்தா அவரோட குறிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியப்பட்டினத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இபுன் பத்துத்தாங்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா 1304லேருந்து 1364 வரைக்குமே இருந்த ஒரு உலக பயணின்னு சொல்லலாம். இவரோட குறிப்புகளை வந்து இவர் வந்து ஆரம்பத்தில் வந்து மதுரை மன்னனாக இருந்த சுல்தான் அவுஷன் ஷா அவர் கீழே வந்து அகதியாக வந்து 3 மாதங்கள் வந்து இந்த பத்தான்கிற பெரிய பட்டணத்தில் தங்கியிருக்கிறதா வந்து எழுதியிருக்காரு. அப்போ வந்து சுல்தான் அவுஷன் ஷாங்கிறது மதுரை மன்னர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ வந்து மதுரை வந்து சுல்தான்கள் அவங்க ஆட்சி பண்ணியிருந்த நேரம். ஸோ அந்த ஒரு நேரத்தில் தான் இவர் வந்திருக்காரு. இவர் சொல்லும்போது வந்து இந்த பெரியப்பட்டினங்கிற ஊர் வந்து மதுரையில் இருந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் மதுரையிலேருந்து அந்த பெரியப்பட்டினம் ஊருக்கு போகிற வழியில் வரைக்கும் தான் அந்த தூரம் இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. ரொம்ப பக்கத்தில் இருக்க மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியப்பட்டினங்கிற ஊர் இப்போ சின்ன கிராமமாக இருக்குது. அப்போ வந்து பவித்திர மாணிக்கப்பட்டினமாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையிலேருந்து மன்ன வளைகுடா வரைக்கும், அதாவது கடற்கரையிலேருந்து மன்னர் வளைகுடா வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்கள் தொலைவுக்கு, இது கடற்கரை வந்து மன்னர் வளைகுடா ஊர்களை தொலைவுக்கு வந்து கடற்கரை கிராமத்தை இணைக்கிற அளவுக்கு வந்து கப்பலாறு வந்து ஒன்று பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதில் அதாவது வந்து இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஒன்று ஊர்கள் தொலைவுக்கு வந்து இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காராம். அதோட மழைக்காலங்களை மட்டும் கப்பல்கள் எல்லாமே இணைச்சி வைக்கிற மாதிரி வந்து அந்த அமைப்பு இருந்தது சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரியப்பட்டினங்கிற ஊரை பற்றி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு நகரமும் புகழ்பெற்ற துறைமுகமும். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உள்ள துறைமுகத்துக்குள்ளே உள்ளே போகணும்னா சுற்றி பெரிய அரண்கள் மாதிரி ஒரு பெரிய அரண் மாதிரி வந்து இடங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்குமா. அந்த பெரிய அரண் மாதிரி வந்து 4 பக்கமும் வந்து அரங்கிறதுக்கு உள்ளே போகிறதுக்கு வந்து நாலு மரத்தால் அமைக்கப்பட்ட ஒரு அரண் இருக்குமா. அது வழியாக தான் கப்பல் வந்து உள்ளே போக முடியுமா. ஸோ இந்த அந்தளவு பாதுகாக்கப்பட்டிருக்கு. பெரிய நகரம், ஆனால் வந்து ஒரு மரத்தாலான ஒரு அரங்க மாதிரி அமைக்கப்பட்டு அது வழியாக தான் கப்பல் உள்ளே போகுமா. அப்படி கப்பல் வந்து போகும்போது வந்து அரங்கத்தில் போகிறதுக்கு மூடுற ஒரு வழி இருந்திருக்கு. அதே நேரத்தில் வந்து மரத்தினால எரிஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா எதிரி யாராட்டும் நுழைஞ்சா அவங்கள வந்து அந்த அரங்கத்துக்குள்ளேயே, அதாவது அந்த நகரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய ஒரு, இப்போ நம்ம செக் போஸ்ட் சொல்கிறோம், அந்த மாதிரி செக் போஸ்ட் சொல்ல முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பில் வந்து மரத்தினால் பண்ணப்பட்டு அதுக்கு தூண்களால் நிறுத்தப்பட்டு சுற்றி வந்து மேலே வந்து வீரர்கள் இருப்பாங்களாம். எதிரி கப்பல் உள்ள நுழைஞ்சா வந்து தாக்குற விதத்தில் வந்து அது வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை எதிரினால தாக்கப்பட்டால் கூட வீரர்களுக்கு வந்து எந்தவித காயமும் ஏற்படாத அளவுக்கு அந்த ஒரு பாதுகாப்பனோட அந்த நுழைவு வந்து கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏம நாட்டு கப்பல்களும் வந்து இந்த இடத்துல ரொம்ப வந்து நின்றுட்டு இருந்ததாக சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த ஊரில் வந்து கல்லணை பள்ளி ஒன்று இருக்குன்னு தான் இபுன் பதூதா குறிப்பிடுறாரு. கல்லணை பள்ளினா வந்து முழுக்க முழுக்க பாறைகளால் கட்டப்பட்ட மசூதின்னு சொல்லலாம். அப்படி ஒரு கல்லணை பள்ளி இருந்ததாகவும் இந்த ஊரில் அது ரொம்ப அழகான ஒரு தொழுகை பள்ளினும் அந்த பள்ளிவாசலோட முகப்பில் வந்து கபுஸ்தானிகள் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதாவது புதைக்குழிகள், அதாவது அதே மாதிரி ரொம்ப பகுதி வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ஒரு கல்லுப்பள்ளியை வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா குடையிலேருந்து பிரிஞ்சு போகிற மாதிரி இதழ்கள் கொண்ட பூ மலர் வடிவம் வச்சு அரபி எழுத்துக்களால் வந்து அந்த இடத்துல வந்து எழுதியிருக்காங்க. அதை வந்து ஒரு அரேபியாவில் இருந்த ஒருத்தர் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அது திருக்குரான் வசனங்களோட திருக்குரானில் 55 26ங்கிற ஒரு எழுத்து வசனங்களோட இருக்கிறதாகவும் அது ஒரு பெண்ணோட தியாகத்தை வந்து குறிப்பிடுறதாக வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ விஷயம் இருந்ததை வந்து இபுன் பதூதா வந்து குறிப்பிட்டு. இந்த பெரியப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பழமையான நாணயங்கள் வந்து பல விஷயம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதில் முதல் நாணயம் வந்து பல்லவ நாணயம். இந்த பல்லவ நாணயம் வந்து ஒரு பக்கம் வந்து எருதும், ரெண்டாவது இன்னொரு பக்கம் வந்து சந்திரனும் பொறிக்கப்பட்ட காசு இருந்திருக்கு. ரெண்டாவது வந்து சோழ காசு கிடச்சிருக்கு. இந்த சோழ காசு எல்லாமே செப்பு காசுகளாக இருந்திருக்கு. இதில் வந்து ஒரு மனுஷன் நின்றுட்டு ஒரு கையில் வந்து சூலம், இன்னொரு கையில் வந்து தண்டமும் இருக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் மனுஷன் வந்து நிற்கிற நிலையிலையும் வந்து இந்த காசு வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து காலக்காசு அப்படின்னு சொல்லுவாங்க. 12ஆம் நூற்றாண்டில் வந்து பாண்டி நாட்டை பராமரித்த தண்டநாயகன் வந்து கொற்கையிலேருந்து வெளியிட்டு ஈழக்காசம் இது. ஆனால் வந்து பாண்டிய நாடு வந்து திரும்ப சோழர்களோட பிடியில் வந்து வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாற்றம் கூட அந்த காசுல வந்து வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த செப்பு காசில் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜஸ்ரீ அப்படிங்கிற சொற்கள் வந்து தேவராகிய லிபியோட வந்து காணப்படுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பேர் வந்து பாண்டிய நாட்டு காசு கிடச்சிருக்கு. இந்த பாண்டிய நாட்டு காசு வந்து 12ஆம் நூற்று 13ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இது வந்து சோழர்களோட காசையோட ரொம்ப சின்னதாக இருக்கிற ஒரு காசு. இது சுந்தரபாண்டியன் அவரோட காலத்தில் இருந்த செப்பு காசு அப்படின்னு சொல்லப்படுது. எல்லை தலைவனான பூதல காட்சி வழங்கிய பெருமான் சுப அப்படிங்கிற ஒரு எழுத்துக்களோட இந்த காசு வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிற்கால பாண்டியர்களான பூனே வீரன், சமர்கோலோ கலன் ஆகியோர்களோட காசுகளும் வந்து இந்த பகுதியில் வந்து கிடச்சிருக்கு. இந்த எல்லா காசுலையுமே வந்து மீன்களும் அமர்ந்த நிலையில் ஒரு மனுஷ உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து மதுரை சுல்தான்களோட காசு வந்து இந்த பகுதியில் கிடச்சிருக்கு. டில்லி பேரரசு வந்து தன்னுரிமை பெற்று 1333லேருந்து 1378 வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மதுரையை வந்து தலைநகராக கொண்டு மதுரை, ராமநாதபுரம், தஞ்சை, திருச்சி போன்ற மாவட்டங்களை வந்து மதுரை சுல்தான்களை வந்து ஆண்டுட்டு வந்தாங்க. அவங்க ஆண்ட மூணு பேரோட காசுகள் இந்த பகுதியில் கிடச்சிருக்கு. அதை முதல் அன்டினிஷா அவரோட காசும், சுல்தான் முபரஷா அப்புறம் பக்ருதீன் அகமதுங்கிறவங்களோட 3 பேரும் வெளியிட்ட காசுகளும் தெரிய வந்திருக்கு. இதை தவிர்த்து வந்து டில்லி ஆட்சி புரிஞ்ச முகமது பின் துக்ளக்கோட வெள்ளிக்காசு ஒன்றும் செப்பு காசுகளும் 3ஆம் நூற்றாண்டை சார்ந்த அக்பர் சக்கரவர்த்தியோட சதுர வடிவத்தில் இருக்கிற வெள்ளிக்காசு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பகுதியில் வந்து விஜயநகர மன்னர்கள் அவங்களோட தளவானங்களோட 16, 17 நூற்றாண்டை சார்ந்ததும் செப்பு காசு பல விஷயமும் வந்து இந்த பகுதியில் வந்து அகழ்வாய்வு வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் ஸ்ரீ சக்கரம் போன்ற விஷயங்களும் வந்து இந்த பகுதியில் வந்து கிடச்சிருக்கு. கடல் உருவத்தை பொறிக்கப்பட்ட விஜயநகர மன்னர்களோட காசுகளும் இந்த பகுதியில் கிடச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து சேதுபதி அப்படிங்கிற எழுத்துல பொறிக்கப்பட்ட சேதுபதி மன்னர்களோட காசுகளும் இந்த பகுதியில் கிடச்சிருக்கு. 17ஆம் நூற்றாண்டு இறுதியில் வந்து வியாபார செல்வர்கள் இங்கே டச்சுக்காரர்கள் வந்து தங்களோட சின்ன அரசு முத்திரையோட வந்து கிபி 1204லேருந்து 1250 அப்புறம் 1260 போன்ற வருடங்களை வெளியிட்ட செப்பு காசுகளும் ஆங்கில கிழக்கு இந்திய கம்பெனியோட தரசு சின்னத்தோட அரபி அப்புறம் ஆங்கில சொற்களோட வெளியிடப்பட்ட செப்பு காசுகளும் இந்த பகுதியில் வந்து அகழ்வாயில் வந்து கிடச்சிருக்கு. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பழமையான வட்டக்கிணறு ஒன்று இருக்குது. இந்த வட்டக்கிணறு வந்து ரொம்ப பழமையான வட்டக்கிணறு அப்படின்னு தெரிய வந்திருக்கு அகழ்வாய்வில். இந்த வட்டக்கிணறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டு வந்து சிரஞ்சி நிலை எழுத்திருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வெட்டு 15ஆம் நூற்றாண்டை சார்ந்த அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா வலுவிழந்து போன பாண்டிய நாட்டை வந்து 10, 10, 11, 12ஆம் நூற்றாண்டில் வந்து சோழர்களோட நேரடி ஆட்சியிலையும் படிப்பு நிலையும் வந்து இருந்திருக்கு. ஏன்னா இந்த பகுதி, ஏன்னா இந்த பெரியப்பட்டினங்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்களோட துறைமுகம். இந்த கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்குன்னா, சோழ வளநாட்டு புலியூர் குற்றத்தை சார்ந்த சிறுதொண்டன் அப்படி என்பவரால் வழங்கப்பட்ட தர்மம் வந்து இந்த கல்வெட்டில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சோழநாட்டு பிரதியான சிறுதொண்டன்கிறவர் வந்து ஒரு கிணற்று, இந்த பகுதியில் ஒரு கிணற்றையும் அந்த கிணற்றோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அன்னசத்திரத்தையும் நடத்தியிருக்காரு. இது எதுக்குன்னா ராமேஸ்வரம் போகிற யாத்திரைகளுக்காக இந்த அன்னசத்திரம் வந்து அமைச்சதை வந்து அந்த கல்வெட்டில் வந்து இருக்குது. ஸோ சோழர் காலத்து கிணறும் அது மட்டும் இல்லாமல் அன்னச்சித்திரமும் அந்த பகுதியில் இருந்திருக்கு தெரிய வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டை சார்ந்த தென்கிழக்கு ஆசிய ஆய்வு நிறுவனம் ஆர்கியாலஜி ஒரு நிறுவனம் வந்து ஆர்கியாலஜி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் நடத்தின கடலாய்வு மேற்கொண்டிருக்காங்க. அதில் வந்து சோழர்களோட சதுரப்புலி காசும் பெரும் பத்தான்கள் அப்படின்னு தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட ஒரு சின்ன கல்லையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. பெரும் பத்தான்கல் அப்படிங்கிற ஒரு கல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஜப்பான், இது வந்து தாய்லாந்து நடந்த அகழ்வாய்வில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் வந்து நடந்த அகழ்வாய்வில் வந்து பல விஷயங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். 1949 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியப்பட்டினங்கிற ஊரில் வந்து ஹீப்ரு மொழி பொறிக்கப்பட்ட ஒரு யூத பெண்மணியோட கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்லறையில் வந்து தாவீதின் மகள் மரியம் கல்லறை அப்படிங்கிற ஒரு ஹீப்ரு மொழி எழுத்து வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த அகழ்வாய் வந்து 1949வது வருஷம் நடந்தது. அடுத்து வந்து 2002வது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வாலாந்தரவை அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு பெரிய கல்வெட்டு வந்து கண்டுபிடிக்கப்படுது. துணி துவைக்கிற கல்லாக தான் அந்த கல் இருந்திருக்கு. அந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் நூற்றாண்டை சார்ந்ததுனும் அந்த கல் வந்து யூதர்கள் வழிபாடக்கூடிய யூத பள்ளி, அதாவது யூதர்களோட வழிபாட்டு தலம் வந்து இருந்ததாக வந்து கிபி 1200லேருந்து 1250 வரைக்குமே இருந்த கல்வெட்டு வந்து கிடச்சிருக்கு. அந்த கல்வெட்டில் யூத பள்ளி ஒன்று இருந்ததாகவும் அந்த யூத பள்ளிக்கு வந்து நிலங்கள் வழங்கப்பட்டதாகவும் அந்த கல்வெட்டில் இருக்குது. இந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சே புல்லாணி அவர் வந்து 80 வருஷத்துக்கு முன்னாடி கிணறு தோன்றதுக்காண்டி வந்து கடற்கரை பாறைகளை வந்து பெரியப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் வந்து வாங்கிட்டு வந்ததாக சொல்கிறாரு. பெரியப்பட்டினங்கிற ஊரில் வந்து யூத பள்ளிகள், யூதர்கள் வந்து வழிபாட்டு தலம் ஒன்று இருந்ததாக வந்து அந்த ஒரு கல்வெட்டில் வந்து கிடச்சிருக்கு. இந்த அகழ்வாய் வந்து 2002வது வருஷம் வந்து நடந்தது. அப்புறம் 2024வது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த அகழ்வாயில் வந்து 2 பொருட்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து பெரியமுடா நாகரிகம் அதோட தொடர்புடைய ஒரு நங்கூரம் வந்து கிடச்சிருக்கு. பாறைகளால் செய்யப்பட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த நங்கூரம். இந்த நங்கூரம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியமுடா நாகரிகத்தோட இருந்த அமைப்புகள் இருந்த நங்கூரமாக வந்து இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதே 2024வது வருஷம் வந்து நடந்த அகழ்வாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீப்ரு மொழி பொறிக்கப்பட்ட கல்வெட்டு வந்து ஒன்று கிடச்சிருக்கு. இந்த கல்வெட்டில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, இந்த பகுதி, அதாவது இந்த பெரிய பட்டினம் பகுதியில் வாழ்ந்து மறைஞ்ச ஒரு பெண்ணோட, ஒரு யூத பெண்ணோட கல்லறை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த ஒரு கல்வெட்டு வந்து அந்த பகுதி, அதாவது பெரியப்பட்டினம் பகுதியில் வாழ்ந்து மறைந்த யூத பெண்ணோட கல்லறை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது பற்றின ஒரு கல்வெட்டு வந்து 2024 வருஷம் அகழ்வாயில் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இவ்வளோ புகழ்பெற்ற ஒரு பாண்டியர்களோட துறைமுகம், அது மட்டும் இல்லாமல் அழிந்து போன ஒரு துறைமுகம் தான் இப்போ இருக்கிற பெரியப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த ஒரு ஊரில் இன்னும் அகழ்வாய்வு பண்ணால் வந்து இந்த ஊரோட மிகப்பெரிய வரலாற்றுன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இவ்வளோ புகழ்பெற்ற ஒரு பாண்டிய நாட்டோட துறைமுகம் தான் அந்த பெரியப்பட்டினங்கிற ஊர். இதுதான் அதோட வரலாறு. ஸோ thank you. வேற பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி முடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.